எல்லாருக்கும் நமஸ்காரம். அற்புதமான பலன்கள் தரும் எளிய பூஜைகள் அப்படிங்கிற வரிசையில் இன்றைக்கி நம்ம திங்கக்கிழமை பண்ண வேண்டிய ஒரு எளிமையான பூஜையை பற்றி பார்க்கலாம். அதாவது திங்கக்கிழமை அம்பாளுக்கு, திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு இவாளுக்கெல்லாம் உகந்த நாள் அப்படின்னாலும் இந்த தெய்வங்களை நம்ம தினசரியே கூட வழிபடலாம். ஆனால் திங்கக்கிழமையில் ஸ்வர்ண ஆகர்ஷ்ண பைரவை நம்ம நம்ம வழிபடும் போது நமக்கு நல்ல பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த பைரவரை வந்து பொதுவாக தேய்பிறை அஷ்டமி அல்லது சனிக்கிழமைகளில் இந்த மாதிரி வழிபடலாம். ஆனால் ஸ்வர்ண ஆகர்ஷ்ண பைரவர் அப்படிங்கும்போது அவரை திங்கக்கிழமையில் வழிபடும்போது ரொம்ப நல்ல பலன்கள் கிடைக்கும். பைரவ அஷ்டகம், அதாவது ஸ்வர்ண ஆகர்ஷ்ண பைரவ அஷ்டகம்னு ஒரு ஸ்லோகம் இருக்கும். தனம் தரும் வைரவன் தள்ளியடி பணிந்திடல்னு வரும். எல்லாருக்கும் மோஸ்ட்லி அது தெரிஞ்சிருக்கும். அந்த ஒரு ஸ்லோகத்தை திங்கள் வெள்ளிக்கிழமைகளில் மாலை வேளையில் விளக்கேற்றிட்டு பாராயணம் பண்ணால் நிறைய பொன் பொருள் சேரும் அப்படின்னு சொல்லுவாள். அது வந்து நிதர்சனமான உண்மையும் கூட. அந்த வகையில் ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவரை நம்ம திங்கக்கிழமை தோறும் வழிபட்டுண்டு வந்தால் ரொம்ப ரொம்ப விசேஷம். ஸ்வர்ண ஆகர்ஷ்ண பைரவருக்கு நிறைய ஸ்லோகங்கள் மந்திரங்கள் இருந்தாலும் அவருடைய காயத்ரி மந்திரம் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுறது. இந்த காயத்ரி மந்திரத்தை தினசரியும் சொல்லலாம், இல்லைன்னா திங்கட்கிழமை தோறும் சொல்லிட்டு வரும்போது நல்ல பலன்கள் கிடைக்கும். அதாவது ஸ்வர்ண ஆகர்ஷ்ண பைரவரோட காயத்ரி மந்திரம்: ஓம் பைரவாய வித்மஹே ஹரிஹர பிரம்மாத்மகாய தீமகி தன்னோ ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவ பிரச்சோதயாத். இதை தினமும் பதினோரு முறை ஜபித்தால் நன்மை. ஸ்ரீ ஸ்வர்ண ஆகர்ஷ்ண பைரவருக்கு அர்ச்சனை செய்ய உகந்த மலர் செவ்வரளி மற்றும் வில்வ இலை. ஸ்ரீ ஸ்வர்ண ஆகர்ஷ்ண பைரவருக்கு உகந்த நெய்வேத்தியம் தயிர் சாதம், உளுந்து வடை. அதாவது இந்த மலர் தான் அர்ச்சனை பண்ணணும்னு இல்லை, இந்த நெய்வேத்தியம் தான் பண்ணணுங்கிறது இல்லை. உங்களால் முடிஞ்சால் எந்த நெய்வேத்தியம் வேணாலும் பண்ணலாம். உங்களால் முடிஞ்சால் அதை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா எதை வேணாலும் வச்சு நெய்வேத்தியம் பண்ணலாம். என்ன பூ கிடைக்கிறதோ அதை பண்ணலாம். அர்ச்சனையாக பண்ணினா ரொம்ப நல்லது. அதுவும் முடியலன்னா பதினோரு முறை வாயால் சொன்னால் கூட, ஜபமாக பண்ணினா கூட ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். இந்த ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவரோட காயத்ரி மந்திரத்தை எவ்வளோ முறை வேணாலும் சொல்லலாம். அதிகபட்சமாக எவ்வளோ வேணாலும் சொல்லலாம். குறைந்தபட்சம் பதினோரு முறை சொல்லும்போது நமக்கு நிறைய நன்மைகள் நடக்கும். இதை வந்து திங்கட்கிழமை தோறும் இந்த எளிமையான பூஜையை பண்ணினா ரொம்ப விசேஷம். ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவரோட எந்திரம் திருப்பதியில் பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறதுனால தான் அங்கே அவ்வளோ செல்வம் கொழிக்கிறதா சொல்லுவாள். அந்த அளவுக்கு நம்மளுடைய இல்லங்கள்லையும் செல்வம், தனம், தானியம், பொன் பொருள், நகைகள்லாம் சேரணும் அப்படின்னா திங்கட்கிழமை தோறும் இந்த எளிமையான பூஜையை பண்ணும்போது நமக்கும் நல்ல நன்மைகள் அப்படிங்கிறது கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள்லாம் ட்ரை பண்ணி பாருங்க. இன்றைக்கி இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு செவ்வாய்க்கிழமை செய்ய வேண்டிய எளிமையான பூஜையை பற்றி பார்க்கலாம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ததாஸ்து.